கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கேள்விக்கென்ன பதில் இந்த நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்கின்றேன். வழக்கம் போல ஒரு கேள்வி கேட்கப் போகிறேன். நம்ம தேவை பாஸ்டர் இருக்கிறாங்க, என்ன பதில் சொல்ல போகிறாங்க வாங்க பார்ப்போம். பாஸ்டர் பேசலாம். பாஸ்டர், பாஸ்டர் எனக்கு ஒரு டவுட் என்னன்னா பாஸ்டர், யூதா எழுதின நிருபத்தில்லைங்க பாஸ்டர், 23வது வசனங்க பாஸ்டர், மாம்சத்தால் கரைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தையும் வெறுத்து தள்ளுங்கள் அப்படின்னு வசனம் இருக்குங்க பாஸ்டர்.
பிரைஸ் லார்ட்மா. சொல்லு. யூதா நிருபமா? ஆமா.
அதுலங்க பாஸ்டர், மாம்சத்தால் கரைப்பட்டிருக்கிற வஸ்திரம் அது என்னங்க பாஸ்டர்?
ஆ,
வெறுத்து தள்ளுங்கன்னா எதை வெறுத்து தள்ளுறதுங்க பாஸ்டர்? அது எப்படிங்க பாஸ்டர்?
நீங்க கேட்குற கேள்வி எனக்கு புரியுது.
ஆ
ஆனால் நான் சரியா புரிஞ்சிருக்கேன்னு உங்ககிட்ட திருப்பி ஒரு கேள்வி கேட்கட்டா?
ஆ சரி சரிங்க சார்.
அதாவது வெறுத்து தள்ளுங்கள்னு ஒரு விஷயத்த சொல்றாரு.
ஆ
அது வஸ்திரத்தை குறித்து இருக்குது.
ஆ ஆமாங்க சார்.
நாங்கள் உடுத்தி இருக்கிறது சரிதானா?
ஆமாங்க சார்.
மாம்சத்தால் கரைபட்டிருக்கிற வஸ்திரம்ங்கிறது நாங்கள் உடுத்தி இருக்கோமா இல்லையா?
ஆ ஆமாங்க சார்.
இல்லை எப்படி தான் உடுத்தணும்?
ம் ஆமாங்க சார், அதே தாங்க சார்.
நாங்கள் உடுத்துனது எங்களுக்கே உனக்கே டவுட்டு. இப்போ நான் ஒழுங்கு கரெக்டா?
ஆமாங்க சார்.
உங்களுக்கே ஒரு டவுட் என்னன்னா, எந்த ட்ரெஸ்ஸு மாம்சத்தால் கரைப்பட்டது, எந்த ட்ரெஸ்ஸு சரியானது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு.
சார் ஆ ஆமாங்க சார். அவ்வளோ ஆமாங்க சார்.
ஏன்னா உலகத்தில் நிறைய ஆடை கலாச்சாரங்கள் இன்னைக்கு வந்துச்சு.
ம் சரிங்க சார்.
அதனால நம்ம எல்லா ஆடை கலாச்சாரத்தையும் பின்பற்ற முடியாது.
ம்
அதே நேரம் பைபிள் நமக்கு என்ன சொல்லுதுங்கிறதையும் படிக்கணும்.
ஆ ஓகேங்க சார்.
இதானே கரெக்டு தானே?
அவ்வளோதாங்க சார்.
ஓகே. வெறுத்து தள்ளிடுவீங்களா நான் சொன்னால்?
சார் கண்டிப்பாங்க சார்.
நீங்கள் மனம் திரும்ப தயார் அல்லது நீங்கள் செய்ய தயாருன்னா நம்ம சொல்லிடலாம்.
ஆ சரிங்க சார்.
அது பெரிய விஷயம் இல்லை. அது ஒன்றும் இல்லை தம்பி. நீங்கள் வந்து பொதுவாக வந்து இந்த வசனத்துக்கு ஆங்கிலத்தில் வந்து ஸ்பாட்டட் பை ஃப்ளஷ்ன்னு தான் இருக்குது, மாம்சத்தால் கரைப்பட்டன்னு தான் இருக்குது.
ஓகேங்க.
கத்தோலிக்க பைபிளில் வந்து ஊனியல் பால் கரைப்பட்ட ஆடைகளை வெறுத்து விடுங்கள், ஊனியல் பால் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது.
ம் ஓகேங்க சார். ம்
இந்த ஊனியல் பால் அப்படிங்கிறதும், இந்த ஊனியல்னாலே மாம்சம் சம்பந்தமான அப்படின்னு. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய உடலை
ஆ சரிங்க. ம் ம்
வெளிக்காட்டக்கூடிய, நம்முடைய அவயவங்களை வெளிப்படுத்தக்கூடிய எந்த ஒரு வஸ்திரமாக இருந்தாலும் அவைகளை வெறுத்து தள்ளலாம்.
ம் சரிங்க சார். ம் சரிங்க சார். ஓகேங்க சார். ஓகேங்க.
பொதுவாகவே வஸ்திரம் என்பது எதுக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
ம்
இப்போ ஆதாமும் ஏவாளும் நிர்வாணின்னு ஆண்டவர்கிட்ட சொன்னாங்க.
ம்
உடனே அவர் ஒரு ஆடை அடித்து அந்த தோலை உங்களுக்கு வஸ்திரமாக கொடுத்துட்றாரு.
ம்
ஏன்னா நீ நிர்வாணியா என்ன செய்யக்கூடாது, உன் உடல் வெளியே தெரியக்கூடாது.
இருக்கக்கூடாது. ஆ ஆமாங்க சார்.
உன் அவயவங்கள் என்ன செய்யக்கூடாது?
வெளில தெரியக்கூடாது.
ஆணுக்கும் பெண்ணுக்குமான பொதுவான அவயவங்கள் என்று ஒன்று இருக்குது.
ம்.
என்ன, ஆணையும் பெண்ணையும் வேறுபடுத்தி காட்டக்கூடிய அவயவங்கள் இருக்கு.
ம் ம் ம்
அப்போ இந்த ஆணையும் பெண்ணையும் வேறுபடுத்தி காட்டக்கூடிய அப்படிப்பட்ட இடங்கள் வந்து அவயவங்கள் வந்து மறைக்கப்பட வேண்டியது. அதுதான் மானம்.
ம். சரிங்க சார்.
அது என்னது?
விமானம்.
அது மானம்.
ம்.
மானம் என்பது உடல்.
ம். ஓகேங்க சார்.
உடலை வந்து நீ ரொம்ப, இப்ப நீங்க இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா தன் மானம் காணப்படத்தக்கதாக வெளிப்படுத்தல் 16:15, வெளிப்படுத்தல் 16:15 நீங்க போனீங்கன்னா தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணியாய் நடவாதபடிக்கு தன் வஸ்திரத்தை காத்து கொள்கிறவன் பாக்கியவான்.
ம். ஆ ஆமாங்க சார். ஓகேங்க சார்.
அப்ப தன் வஸ்திரத்தை காத்துக் கொள்கிறவன் எப்படி நடக்காம நிர்வாணியாய் நடவாதபடி.
ம்.
அப்ப நிர்வாணமாய் நடக்கிறது என்ன? மானம் காணப்பட, மானம் காணப்படத்தக்க நிர்வாணியாய்.
ம். ம்.
அப்ப மானம்ங்கிறது அங்க எதை குறிக்குது? அவர்களுடைய அவயவங்கள்.
ஆ ஓகேங்க சார்.
அப்ப ரொம்ப எக்ஸ்போஸா நம்மளுடைய உடல் அவயவங்கள் வெளியே தெரிகிறது மாதிரி
ம்.
ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, நான் பேசுறது பொதுவா எல்லாருமே சகோதர சகோதரிகளா எண்ணி தான் பேசுறோம்.
ஆ ஓகேங்க. ஆ ஓகேங்க. ஓகேங்க.
யார் மேலும் வன்மத்தையோ எந்த ஆடை வடிவமைப்பின் மேலேயோ எந்த கலாச்சாரத்தின் மேலேயோ வன்மத்தை நம்ம கொட்டலை.
ம். சரிங்க சார்.
நம்ம பைபிள் என்ன சொல்லுதுங்கிறத தான் நம்ம பேசுறோம்.
ம். சரிங்க.
மானம் காணப்படத்தக்கதாய் நிர்வாணமாய் நடக்காத, உன் வஸ்திரத்தை காத்துக்கோ.
ம். ம்.
அப்ப வஸ்திரத்தை காத்துக்கொள்ள வேண்டியது மானத்தை காத்துக்கொள்கிறதுக்கு சமம்.
ம். சரிங்க சார்.
இல்லைன்னா நீ நிர்வாணி.
ம். சரிங்க சார்.
புரியுதா?
புரியுதுங்க சார்.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன்.
ம்.
அதுக்கு ஆவிக்குரிய விளக்கம் நிறைய சொல்லலாம். ஆனா அது லிட்ரலா அதை அப்படியே எடுத்துக்கங்க. மானம் என்பது வஸ்திரத்தில் இருக்கிறது.
ஆ சரி.
ஒழுங்கா உடுத்தலைன்னா அவமானம்.
ம்.
புரியுதுங்க?
புரியுதுங்க சார்.
ஒழுங்கா உடுத்தலையா அது அவமானம்.
ஆமாண்ணா. ஆ.
அப்ப நான் உடுத்தி இருக்கிறது ஒழுங்கா ஒழுங்கு இல்லையான்னு எப்படி ஒரு விஷயம் வருது இல்லையா?
இல்லையா? ஆ. ம். ஆமாங்க சார்.
அப்ப நாம யோசிக்கணும், நான் உடுத்தி இருக்கிறது, நான் அணிந்திருக்கிறது தேவனுக்கு பிரியமானதான.
ம்.
1 தீமோத்தேயு 2வது அதிகாரத்துல 9வது வசனம் 10வது வசனத்தை பார்க்கும்போது, மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து விலையேறப்பட்ட வஸ்திரங்களை உடுத்திக் கொள்வதாகிய புறம்பான அலங்காரம் உங்களுக்கு அலங்காரமாயிராமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் வரும்.
ம். சரிங்க சார்.
தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். இப்ப தகுதியான வஸ்திரம், அப்ப நான் உடுத்தி இருக்கிறது தேவ பக்தி உள்ளவர்களுக்கான தகுதி உள்ளதை நான் உடுத்தி இருக்கிறேனா அப்படிங்கிறத நான் 100% நான் உறுதிப்படுத்திக்கணும்.
ம். தகுதிதான். ஆ. ஓ! சரிங்க சார்.
நான் உடுத்தி இருக்கிறது தேவ பக்தியினுடைய ஆடைதானா,
ம். ம்.
இல்ல நான் உடுத்தி இருக்கிறது உலகத்தால் கரைப்பட்ட மாம்சத்தால் கரைப்பட்ட ஒரு நிலையில இருக்குதா?
கரைப்பட்ட. ஆ. சரிங்க சார்.
அதை எப்படி நான் வேறு பிரிச்சு பார்க்கறது? ஒழுங்கா ஒழுங்கு இல்லையா? ரொம்ப சிம்பிள்.
ம்.
நீங்கள் உடுத்தி இருக்கிற வஸ்திரம் உங்களுடைய உடலை வெளிக்காட்டாமல் இருந்தால் நீங்கள் தகுதியுள்ள வஸ்திரம் உடுத்திருக்கிறீர்கள்.
ஆ ஆமாங்க. ம்.
நீங்கள் உடுத்தி இருக்கிற உடை உங்களை வெளிப்படுத்துமானால்
ஆ சரிங்க.
நீங்கள் தகுதி இல்லாத வஸ்திரம் உடுத்திருக்கீங்க. அதை நீங்க வெறுத்து தருவார்.
ம்.
சரிங்க சார்.
நான் ரொம்ப கண்ணாடியாக ட்ரெஸ் போடுறேன்,
ம்.
என்ன நான் ரொம்ப உள்ளே போட்டிருக்கிற உள்ளாடைகள் பனியன் முதற்கொண்டு வெளியே தெரிகிறது மாதிரி நான் வந்து சட்டை போடுறேன், ஆமாம், ட்ரௌசர் தெரிகிறது மாதிரி நான் வந்து வேஷ்டி கட்டுறேன்,
சட்டை போடுறேன். ம். ஆ.
ரொம்ப அதாவது ரொம்ப படமாக நான் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கணும். சில விஷயங்கள் சில நேரங்களில் கொஞ்சம் கொஞ்சம் கவனக்குறைவுனால ஏற்றங்கள் மாற்றங்கள் உண்டாகும்.
ம்.
ஆனால் அதை தவறாக சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி கண்ணாடி போன்ற வஸ்திரங்களை ஆண்களோ பெண்களோ அல்லது இறுக்கமான உடைகள் டைட்டாக உடுத்தும் போது அவர்களுடைய அவயவங்களை அது வெளிப்படுத்துகிறது மாதிரி மாறிடும்.
சரிங்க. ம். சரிங்க சார்.
அப்படிப்பட்ட வஸ்திரங்களை என்ன செஞ்சிடணும்?
தள்ளிடணும்.
வெறுத்து தள்ளணும்.
ம். சரிங்க சார்.
அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்குது. அதை எப்படி நீங்கள் சொல்ல வர்றீங்க அப்படின்னா, ஆடைகள்லேயே நிறைய டைப்ஸ் இருக்குது. ஆடைகள்லேயே நிறைய டைப்ஸ் இருக்குது, நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இப்போது நீதிமொழிகள் புஸ்தகத்தில் 7வது அதிகாரம்னு நினைக்கிறேன். நீதிமொழிகள் புத்தகம் 7வது அதிகாரத்துக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு 10வது வசனத்தை வாசிங்களேன். நீதிமொழிகள் 7வது அதிகாரம், மெதுவாடுங்க மெதுவாடுங்க. நீதிமொழிகள் 7:10 வாசி.
அப்பொழுது இதோ வேசியின் ஆடையாபரணம் தரித்த
வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த
தந்திரமனமுள்ள ஒரு ஸ்திரீ அவனுக்கு எதிர்பட்டாள்.
தந்திர மனமுள்ள ஒரு ஸ்திரீ,
அவனுக்கு எதிர்பட்டாள்.
அவனுக்கு ஒரு பேதையர்களாகிய வாலிபர்களுக்குள்ளே ஒரு புத்தியின வாலிபரை கண்டேன்.
ஆ ஆமாங்க சார்.
7வது வசனத்துல இருக்கும். அந்த பயலுக்கு எதிர்ப்பு அப்படி ஒரு லேடி போறான்.
ஆ.
அந்த லேடி எப்படி போறா அப்படிங்கிற விஷயத்த சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த.
ஆ.
என்னது?
வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த.
அப்போ எல்லா ஆடையுமே தகுதியுள்ள ஆடை இல்லைங்கிறது அங்க புரியுது.
ம். சரிங்க சார்.
அப்ப அந்த பெண்ணினுடைய வஸ்திரம் அவனை கவரக்கூடியதாக இந்த வசனத்தின்படி அந்த பெண்ணினுடைய வஸ்திரம், அந்த தந்திர குணமுள்ள அந்த ஸ்திரீயினுடைய வஸ்திரம், அது வந்து நார்மல் ஒரு ஹியூமன் உடுத்திக்கிறதுல வேசியின் ஆடை.
கவரக்கூடியதாக இருந்திருக்கு. ஆ. இல்லை. ம்.
அப்ப அவங்க எப்படி உடுத்தி இருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப நம்ம கற்பனை பண்ண வேண்டாம். அவர்கள் அவர்களை வெளிப்படுத்துகிறது போல, ஒருத்தரை ஈர்க்கும் வண்ணமாக, அல்லது மற்றவர்கள் ரசிக்கும் வண்ணமாக, அல்லது மற்றவர்கள் இச்சிக்கும் வண்ணமாக நம்ம வஸ்திரம் உடுத்தினா அந்த வஸ்திரத்துக்கு பேர் தான் தம்பி மாம்சத்தால் கரைப்பட்டிருக்கிற வஸ்திரம்.
அவ்வளோ. ஆ. ஈர்க்கக்கூடிய. ம். ம். சரிங்க சார்.
அது ஆணுக்கும் பொருந்தும்.
ம்.
சில ஆட்கள் பார்த்தீங்கன்னா இறுக்கமான பாடி, ஜிம் பாடி மாதிரி வச்சுருப்பாங்க. அப்படி டைட்டான ஷர்ட் போட்டு அப்படி இப்படி போ அப்படி எதுக்காக?
கரெக்டாக. ம்.
அது தேவையில்லை. சில ஆட்கள் முட்டைக்கோஸ் மாதிரி இருப்பான், அவனுக்கு என்னத்தை போட்டாலும் அங்கிட்ட அங்கிட்ட என்ன கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக போட்டுட்டு போனால் தப்பு கிடையாது.
சரி.
நம்ம உடம்ப மறைக்கிறது தான் தம்பி வஸ்திரம்.
ஓகேங்க சார்.
நம்ம என்ன சைஸ் இருக்கிறோமோ
ம்.
லார்ஜோ எக்ஸ்ட்ரா லார்ஜோ டபுள் எக்ஸ்ட்ரா லார்ஜோ ட்ரிபிள் எக்ஸ்ட்ரா லார்ஜோ அதை வந்து கொஞ்சம் லூஸாக போட்டது
ம்.
தப்பு கிடையாது. ஆனால் இறுக்கமான ஆடைகள்
ம். சரிங்க சார்.
அல்லது கண்ணாடியாக நம்முடைய அவயவங்களை வெளிப்படுத்துகிற அவயவங்களை உள்ளாடைகளை வெளிப்படுத்தக்கூடிய அந்த மாதிரி ஆடைகள் அது வந்து மாம்சத்தால் கரைபட்டிருக்கிற வஸ்திரம்.
வெளிப்படுற கரைப்படுது.
அதை நீ வெறுத்து தான் தள்ளணும்.
ஆ.
நான் அப்படித்தான் போடுவேன், நீ கண்ணை மாற்று காதை மாற்றுன்னு சொல்ல முடியும், சொல்லக்கூடாது.
ம்.
அது அவங்க அவங்களுடைய பிரச்சனை. நான் மறுபடியும் சொன்னேன், நம்ம யாரையுமே நம்ம தவறாக சொல்லலை.
சரிங்க சார்.
இந்த வசனத்துக்கு விளக்கம் இதுதான்.
ம்.
நான் இன்னும் நிறைய சொல்லுவேன், எரேமியாலையும் சொல்லுவேன்.
ஓகேங்க சார்.
ஏன்னா அங்கெல்லாம் மானம்ங்கிற இடத்துல பூரா இப்போ ஏசாயால் எடுத்துக்கிட்டீங்கன்னா சியோன் குமாரத்தி அப்படியே கண்ணை அப்படி மருட்டி பார்த்து ஒய்யாரமாக நடக்கிறா, சிலம்பொலிக்க திரிகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலே போடுவார். காஸ்டியூம், அதெல்லாம் என்னது, மேக்கப்பு.
ம். காஸ்ட்லி.
ஆமாம், சல்லாக்களையும் குல்லாக்களையும் என்ன இந்த இந்த சாலு இதை ஒழுங்கா போடணும்.
ஆ.
இது எதுக்கு கொடுத்துருக்காங்க? ஒரு ஒரு ஆண் வந்து தோல்ல போடுறாங்கன்னா அது ஒரு காரணம், ஒரு பெண் ஒரு தோல்ல போடுறாங்கன்னா அது ஒரு காரணம்.
ம். இருக்காது.
இது என்ன காரணத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த காரணத்துக்கு அது அந்த ரோல் அது பண்ணிடணும்.
ஆமா, அதை யூஸ் பண்ணணும். ஆ ஆமாங்க சார்.
இதுல நம்ம நிறைய மாடல், இதுல நிறைய நமக்கு அதுல என்ன மேன்மை இருக்குன்னு நமக்கு தெரியல.
ஆ.
இதை வடிவமைத்தவர்கள் இதை எதுக்கு எந்த பர்பஸ் கொடுத்தாங்களோ அந்த பர்பஸ் அது ஒழுங்கா பண்ணிட்டா போதும்.
ஆ பர்பஸ். ஆ ஓகேங்க சார். ஆ ஓகேங்க.
இதுல நம்ம எதுவும் மாத்தினோம்னா அங்கனக்குள்ள மிஸ்டேக் வருது.
ஆ சரிங்க சார்.
வஸ்திரத்துல மட்டும்தான் நான் இதை பேசுறேன்.
ஆ ஓகேங்க சார்.
அப்போ நம்மளுடைய உடல் பரிசுத்தமானது, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாய் நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும்.
ம்.
அப்ப சரீரத்தை நான் பரிசுத்தமாய் ஒப்பு கொடுக்கும் போது அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப பாஸ்டர் வந்து இப்போ வந்து சிலர் வந்து இப்படிப்பட்ட வஸ்திரங்கள்லாம் உடுத்தி கொள்கிறாங்க இல்லையா, இரவு ஆடைகள் உடுத்தி கொள்கிறாங்க, அவங்களுக்கு அது தப்புன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு சொன்னா, இரவு ஆடைகள் இரவுல உடுத்தி கொள்கிறதுல எந்த தவறும் கிடையாது.
சரிங்க சார்.
நான் சொல்றது புரியுதுங்களா?
ம். புரியுது.
இரவாடைகள் இரவுல உடுத்தி கொள்கிறது எந்த தவறும் கிடையாது.
தவறு. ஆ ஓகேங்க சார்.
இரவு ஆடைகள் வீதியிலே உடுத்துகிறதுங்கிறது சரியா இருக்குமா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும்.
ம். ஓகேங்க சார்.
அதே நேரம் ஆண்களும் கூட அந்த என்ன சொல்றது, வாக்கிங் போகும்போது சில வஸ்திரங்கள் போடுறாங்க, ட்ரௌசர் போடுறாங்க, ஷார்ட்ஸ் போடுறாங்க, 3/4 போடுறாங்க. அது அந்தந்த இடத்துக்கு அந்தந்த போட்டால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை எல்லா இடத்துக்கும் காமன் வஸ்திரமா மாத்துறதுங்க அது அது வந்து தேவையில்லாதது.
ம். ஆ ஆமாங்க சார்.
நான் சொல்ற புரியுதுங்களா?
ம். புரியுதுங்க சார்.
ஆமா, அந்தந்த இடத்துக்கு அந்தந்த வஸ்திரங்கள் அழகானது.
ஆ ஆ ஓகேங்க சார்.
அந்தந்த அந்தந்த இடத்துல அந்தந்த கௌரவத்துல அந்த இப்போ நான் மேடை ஏறும்போது நான் ரவுண்ட் நெக் டிஷர்ட்டும் நான் ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டு எனக்கு தகுதியாக எனக்கு படலை.
சரி. ஆ.
சிலருக்கு தகுதியாக படலாம், எனக்கு அது என்னவா படலை.
தகுதி இல்லை.
அது அந்த இடம் வந்து தேவனுடைய சமூகம், ஒழுக்கமும் ஒழுங்கு இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி யோசிக்கிறேன்.
தகுதியாக படலை. ம்.
அதே நேரம் சிலருக்கு ஒரு வித்தியாசமாக தெரியுது. நம்ம அது அவங்கள குறை சொல்றதுக்காக சொல்லலை. எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி உடுத்தணும்னு நம்ம படிச்சுக்கிடணும். அந்த உடுத்தும் போது நம்முடைய அவயவங்கள் தெரியக்கூடாது, இறுக்கமான ஆடைகளாக இருக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
ம். தெரியக்கூடாது. கூடாது. ஆ ஓகேங்க சார்.
நான் கணுக்காலுக்கு கீழே தான், கை கணுக்காலுக்கு கீழே தான் நான் சொல்ல வரலை.
ம்.
உங்கள் அவயவங்களை நீங்கள் மறைக்கணும்.
மறைக்கணும், அவ்வளோதான்.
ஒழுக்கமாக ட்ரெஸ் போடணும்.
ம்.
பிறருக்கு கண்களுக்கு இச்சிக்கும் வண்ணமாகவோ முகச்சுளிக்கும் வண்ணமாகவோ உடுத்தக்கூடாது.
ஓ ஆ, சரிங்க சார். ம்.
இச்சிக்கும் வண்ணமாக உடுத்தக்கூடாது, முகம் சுளிக்கும் வண்ணமாக உடுத்தக்கூடாது.
ரொம்ப சொல்லிக்கணுமா இருக்கக்கூடாது.
அப்படிப்பட்ட வஸ்திரங்கள் மாம்சத்தால் கரைப்பட்ட வஸ்திரங்கள். அதை நீங்கள் என்ன செஞ்சுதான் ஆகணும்?
வெறுப்பு தள்ளி தான்.
வெறுத்து தள்ளித்தான் ஆகணும். புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, புரியுது புரியுதுங்க சார்.
சரி, காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.